Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒரு இளைஞன் ஒருவன் கைது செய்யப்படுகிறார். அதன் காரணமாக பிரித்தானியாவில் குடியுரிமை பெற்ற ஈழத்தமிழ் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட போகிறது. அந்த இளைஞனுக்கும் அந்த ஈழத்தமிழ் குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க மூத்தவாள்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். நேற்றைக்கு முன்தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு ஒரு நபர் ஒருவர் செல்கிறார். அதாவது நான் வந்து பிரித்தானியாவுக்கு போக போறேன் என்ற மாதிரி. அப்போ உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்கே இருக்கிற எல்லா செக்கிங் பாயிண்டையும் அவர் தாண்டி செல்கிறார். விமானத்துக்காக அந்த இளைஞன் வந்து காத்திருக்கிறார். இந்த இளைஞன் எங்கே இருந்து வழிகிட்டவர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஈழத்தமிழ் இளைஞன், குறிப்பாக 29 வயதை முல்லைத்தீவை சேர்ந்த இளைஞன். இவர் கட்டுநாயக்க விமான நிலையத்துல விமானத்துக்காக காத்து கொண்டிருக்கிற வேளையில அவருக்கு அங்க இருந்த குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் வந்து அந்த இளைஞனுடைய நடத்தையில சிறிது ஐயப்படுகிறார்கள், அதாவது சந்தேகப்படுகிறார்கள். அதன் காரணமாக அந்த இளைஞன் அழைத்தி கொண்டு போய் அவருடைய உடைமைகளை வந்து செக் பண்ணினோம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய உடைமைகளுக்குள்ள 4 பாஸ்போர்ட்டுகள் கிடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்பெயின் பாஸ்போர்ட்டும் அதோட வந்து 2 பிரான்ஸ் பாஸ்போர்ட்டும் அவற்றை லக்கேஜுக்கு இருந்திருக்கு. இதனை அவதானித்தவர்கள் வந்து அந்த பாஸ்போர்ட்டை வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னா வடிவா கடவுச்சீட்டை செக் பண்ணி பார்க்கணும். அந்த சமயத்துல அந்த நபருடைய அந்த கடவுச்சீட்டுகள்ல எல்லாத்துலேயும் ஒரே போட்டோ இருந்திருக்கு. ஆனா அந்த நபருடைய பெயர்கள் வந்து ஒரு கடவுச்சீட்டுல வித்தியாசமாக இருந்திருக்கு. அதை உடனடியாக அவர்கள் வந்து பார்க்கணும், ஏன்னா இது பெயர் வந்து ஒரேடியா தானே இருக்கணும்னு சொன்னா அந்த போட்டோஸ் வந்து ஒரேடியா இருக்கு, பேர் வந்து மாற்றம் அடைந்திருக்கிற காரணமாக உடனே அந்த பெயருக்குரிய அந்த வித்தியாசமான பெயர் இருந்த அந்த பெயரை சர்ச் பண்ணினோம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினுடைய நபருடைய பெயர் தான் அது. அவர் வந்து இப்ப இங்கிலாந்துல வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறார், அவர் குடும்பமாக இருக்கிறார். அவர்கள் அந்த அந்த இளைஞன் பின்னேரம்தான் போக வழிகிட்டது. அன்று காலையில இலங்கையை விட்டு அவர்கள் வந்து சென்று விட்டார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நபர்களுடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி இந்த இளைஞன் வந்து பிரித்தானியாவுக்கு செல்ல முற்பட்டிருக்கிறான் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு மோகத்தால நிறைய செயற்பாடுகள் நாட்டுல வந்து நடந்து கொண்டு வருகிறது. இப்ப வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த இளைஞன் போன பாடில்ல, அதோட அந்த வெளிநாட்டில வசிக்கிற அந்த குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா இந்த மோசடி சம்பவத்துல அவர்கள் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். முக்கியமா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற சில பேர் யோசிப்பீங்க, இப்படி உறவுகள் இருக்கிறார்கள் தானே என்று ஒரு பக்கம் சில பேர் யோசிப்பீங்க. எங்களுடைய உறவுகள் வெளிநாட்டில இருந்தும் எங்களுக்கு சும்மா உதவியே செய்யணும் இல்லை, ஆனா இவ்வாறான உதவிகளையும் வந்து செய்கிறார்களே, தங்களுக்கு பிரச்சனை வரும் என்று தெரிஞ்சும் இவ்வாறான உதவிகளை செய்கிறார்கள் என்று நீங்க சில பேர் யோசிக்கலாம். சில பேர் யோசிக்கலாம் இது தேவையில்லாத விடயம், பாருங்க இப்படி ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டு தங்களுக்கும் பிரச்சனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதோட வந்து இனி ஒரு இடத்துல அந்த குறித்த நபர் வந்து வெளிநாட்டுக்கு போகிற ட்ரை பண்ணிக்கு வந்து அது சரியான வழியாக இருந்தாலும் சில வேளை வந்து அவர் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமா இதன் விளைவாக அந்த இளைஞனுக்கு என்ன சம்பவிக்க போகிறதோ அதோட அந்த குடும்பத்துக்கு என்ன சம்பவிக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சா ஒரு சரியான வழியை தேர்ந்தெடுத்து சரியான பாதையினூடாக செல்வதுதான் மிக முக்கியம். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டில் அண்மை காலங்களை வந்து இந்த கனடாக்கு அனுப்புறேன், அதாவது பிரித்தானியாவுக்கு அனுப்புறேன்னு சொல்லி முகவர்கள்ட்ட பணத்தை கொடுத்து பல கோடி ஏமாந்தவர்களும் இங்கு அதிகமாக காணப்படுகிறார்கள். அது தொடர்பாக நீங்க மிக அவதானமாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இவ்வாறு நாளுக்கு நாள் முக்கியமா கட்டுநாயக்க விமான நிலையத்துல வந்து நாளுக்கு நாள் வந்து இந்த வெளிநாடு செல்வ, அதாவது முறையற்ற விதத்துல வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்த இளைஞர்களும் சரி வயதானவர்களும் சரி கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் வந்து மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த குளறுபடிகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கைதுகள் நடக்கை, அதாவது இந்த எவ்வாறு இந்த களவாக செல்கிறார்கள் என்று சில சந்தர்ப்பங்கள் வந்து மாட்டுப்படும் போதுதான் இவ்வாறும் செல்லலாம் என்று அந்த குடிவரவு குடி அகழ்வு அதிகாரிகளுக்கே தெரியுது என்றுதான் சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வாறு நிறைய பேர் ஏற்கனவே போனதாக இங்க வந்து தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது என்பது நீங்க குறிப்பிடத்தக்கது. அதோட வந்து இதே பிளான்ல நிறைய பேர் இன்னும் போறதுக்கு இருந்திருக்கிறோம். அவர்களும் வந்து இந்த ஒரு சந்தர்ப்பத்தால அவர்களும் கைது செய்யப்பட உள்ளார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.